அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நாகராஜன். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா Theni மாவட்டத்தில் Bodinayakanur இருக்கக்கூடிய 369 Tesla பேசுகிறோம். ஸோ இதான் வந்து ஓல்டு டெக்னிக்ஸ். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இதில் தான் நம்ம கிளாஸஸ் எடுத்துக்கிட்டு இருந்தோம். கிளாஸஸ் எல்லாமே வந்து அட்டகாசமாக போயிட்டு இருந்துச்சு. இது ஓல்டு சாக் அண்ட் போர்டு. ஆனால் இன்னைக்கு டெக்னாலஜிங்கிறது ஸோ ஒரு வெர்டிக்கல் க்ரோத், அதாவது அன்இமேஜினரி க்ரோத் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அதில் இருந்து இப்போ இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு எப்படி டீச் பண்ணணும், ஸோ அந்த எவாலுவேஷன் எப்படி நடந்திருக்கு, அதை நம்ம டீட்டெயில்டாக இந்த செஷனில் நம்ம பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் 369 Tesla எந்த அளவுக்கு அந்த எவாலுவேஷன் கூட அடாப்ட் ஆகி ஒரு ஃபியூச்சரிஸ்டாக என்டையர் இந்தியாவிலே தமிழ்நாட்டில் மோர் தென் பெட்டராக எப்படி இருக்குங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ ஒவ்வொன்றுக்கும் நாங்கள் கிளியராக ஒவ்வொன்றுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் கிளியராக கம்ப்ளீட்டாக நோட்ஸஸ் எல்லாத்தையும் நாங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கோம். சாதாரணமாக ப்ரிப்பேர் பண்ணல. இப்போ எப்படி நோட்ஸஸ்லாம் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத பாருங்கள். ஃபஸ்ட்டு கெமிக்கல் ரியாக்ஷன் அப்படின்னா எவ்வளோ மெனக்கிட்டு இருக்கோம் இந்த நோட்ஸுக்கு அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்குங்க. ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தாவே புரியணும், அவனுக்கு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகணும், என்ஜாய் பண்ணி படிக்கணும், கலர்ஸ் கரெக்டாக இருக்கணும், அவனுக்கு இரிட்டேட் ஆகக்கூடாது, அவனுடைய ஃபாண்டு ஹேண்ட் ரிட்டன் ஃபாண்டாக இருந்துச்சு அப்படின்னா மோர் தென் பெட்டராக அழகாக படிப்பாங்க. அதுக்கு தகுந்தாப்புல நாங்கள் கிளாஸஸை வந்து ரெடி பண்ணோம். என்டையராகவே அதுக்கு தகுந்தாப்புல எங்களோட ரிசோர்ஸ் பர்சனை ரெடி பண்ணி எப்படி கண்டென்ட் இருந்தால் இப்போ இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் படிப்பான். ஸோ அதுக்கு தகுந்தாப்புல தான் ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களை நாங்கள் பண்ண ஆரம்பித்தோம். அதோட அவுட்புட் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஒரு லெசனுக்கு நாங்கள் பண்ணல. இதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா 10th NCERTக்கு கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சு. நாங்கள் கம்ப்ளீட்டாக முடிச்சிருக்கோம். ஒரு டெமோ அதான் இது. இது எஸ்எஸ்டிக்கு ஹிஸ்ட்ரிக்கு கம்ப்ளீட்டாக நாங்கள் முடிச்சிருக்கோம். எவ்வளோ அழகாக ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குது அப்படின்னா ஹிஸ்ட்ரியோட பேக்ரவுண்ட்ஸ் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நாங்கள் வந்து டிசைட் பண்ணோம். எங்களோட டீம் எல்லாமே வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ அந்த டீமில் இருந்து அவங்களோட சக்ஸஸ் எல்லாமே எடுத்துக்கிட்டு தான் நாங்கள் இதை ரெடி பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் ஒவ்வொன்றும் முடிக்கும் போது ஸ்டூடெண்ட்ஸுக்கு எக்ஸ்ட்ரா ஏதாவது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ டைம் லைனை உருவாக்கணும். நாங்கள் என்டையராக ஹிஸ்ட்ரிக்கு இருக்கக்கூடிய, அதாவது என்சிஆர்டி லெசனில் இருக்கக்கூடிய எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டைம் லைன் நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். இது இப்படி படிக்கும்போது அவங்களுக்கு எந்த ஸ்ட்ரகிளுமே கண்டிப்பாக நிச்சயமாக இருக்கவே இருக்காது. அது மட்டும் இல்லை, கெமிஸ்ட்ரிக்கு அடுத்து பயாலஜி. இது பயாலஜிக்கு எப்படி ரெடி பண்ணியிருக்கோங்கிறதையும் பாருங்கள். பயாலஜிக்கெலாம் அட்டகாசமாக ரெடியாக இருக்குது. இப்போ பார்த்தா உங்களுக்கே தெரியும் கலர் காம்போ இது எல்லாமே. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா த்ரூ இந்தியாவிலேவும், அதாவது இந்தியாவில் மிகச்சிறந்த, அதாவது இன்றைக்கி இருக்க ஸ்டூடெண்ட்ஸுக்கு என்ன தேவை அப்படின்னு பார்க்கும்போது நாங்கள் ஒரு டேட்டா அனலைஸ் போனோம். நியர் போட்டு ஒரு 100+ ஸ்டூடெண்ட்ஸ்லேருந்து ஒரு டேட்டாவை எடுத்தோம். அவங்களுக்கு என்ன அப்படின்னா கான்செப்ட் அண்டர்ஸ்டாண்டிங் ரொம்ப ரொம்ப டஃப்பாக இருக்குது. ஸோ அந்த கான்செப்ட் அண்டர்ஸ்டாண்டிங்கை நம்ம எப்படி கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத வந்து ஐடியா பண்ணோம். ஸோ அந்த கான்செப்ட் அண்டர்ஸ்டாண்டிங்காக நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு லெசனே கம்ப்ளீட்டாக ஸ்டோரி டெல்லிங்காக மாற்றணும். ஸோ அந்த ஸ்டோரி மாற்றின பிறகு என்ன பண்ணோம் அப்படின்னா அதை பேஸ் பண்ணி கண்டென்ட்டை க்ரியேட் பண்ணுறோம். ஸோ அந்த ஸ்டோரி ப்ளஸ் கண்டென்ட் அப்படிங்கும்போது எவ்வளோ தூரத்துக்கு அந்த பேஸ் எப்படி இருக்கும், எவ்வளோ தூரத்துக்கு அவங்களால நல்லா படிக்க முடியும் அப்படிங்கிறது நீங்களே இமேஜின் பண்ணி பாருங்கள். அதை முத முத கம்ப்ளீட்டாக இப்போ ரெடி பண்ணி காமிக்கிறோம். நாங்கள் வந்து ரெடி பண்ணாமல் காமிக்கல, ப்ராடக்ட் இல்லாமல் காமிக்கல, ப்ராடக்ட் ரெடியாக இருக்குது எங்ககிட்ட. அந்த ப்ராடக்ட்டை தான் உங்கள்கிட்ட நான் காமிச்சிட்டு இருக்கேன். என்டையராக எப்படி இருந்தால் அவங்களுக்கு, அதாவது பார்த்தீங்க அப்படின்னா அவன் என்ஜாய் பண்ணி படிக்கணும், ரொம்ப ரொம்ப முக்கியம். அவன் enjoyment is very very important. படிக்கும்போது எந்த தடங்களும் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காகவே நாங்கள் ரெடி பண்ணோம். பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கான இப்போ பார்த்த ஸ்டோரிக்கான கண்டென்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துக்குங்க நீங்களேவும். அப்போ எந்த அளவுக்கு மெனக்கடல் இருந்திருக்கு அப்படிங்கிறத உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். அதாவது பிள்ளைகளை இன்றைக்கி இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாறிடுச்சு, காலம் ரொம்ப ரொம்ப மாறிடுச்சு. அதுக்கு தகுந்தாப்புல நம்மளும் டெக்னாலஜியாக அப்கிரேட் ஆகணும், விஷுவலைசேஷனை மாற்றணும். ஏன் அப்படின்னா ஒவ்வொரு கட்டத்துலேயுமே ஒவ்வொரு க்ரோத் இருக்கும், எவாலுவேஷன்ஸ் இருக்கும். அந்த எவாலுவேஷனுக்கு கம்ப்ளீட்டாக அடாப்ட் ஆன ஒரே இன்ஸ்டியூட் எது அப்படின்னா நம்மளுடைய 369 Tesla தான். இது மட்டும் இல்லை, நாங்கள் இது மட்டும் பண்ணலை, இப்போ 10த்துக்கு மட்டும் பண்ணலை, 6 to 12th வரைக்கும் எல்லா மெட்டீரியலுமே ஒவ்வொரு கிளாஸஸ்க்கும் இப்படி தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். என்டையர் இது ஒரு மாடல். இந்த மாடல் என்ன பண்ணோம் அப்படின்னா ஸ்டூடெண்ட்ஸை வந்து ஓன் கிரியேட்டிவாக செல்ஃப் ஸ்டடி மோட்டிவேட் பண்ணுறதுக்கு என்னென்ன தேவையோ அதை பூரா ப்ரொவைட் பண்ண போகிறோம். இதில் அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த ட்ரெண்டில் என்ன இருக்குமோ அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம். இப்போ அடுத்த ட்ரெண்ட் என்ன அப்படின்னா சிமுலேஷன் டீச்சிங் அப்படின்னு சொல்லுவாங்க. சிமுலேஷன் ஓரியன்டாக படிக்கும்போது நிறைய பெரிய அளவுக்கு எக்யூப்மெண்ட்ஸ்லாம் தேவை கிடையாது. இன்டர்நெட் வித் லேப்டாப் இருந்தாவே சிமுலேஷன்ஸ் நிறைய கற்றுக்கிற முடியும் அப்படிங்கிறத ஒரு 6th ஸ்டாண்டர்டுக்கு ஸ்டூடெண்ட்க்கு சொல்லித் தரும்போது சயின்ஸ் வந்து அவனுக்கு ஈஸியாக என்ஜாய் பண்ணி அழகாக படிப்பான். அப்படி தான் மேத்தமெட்டிக்ஸும். அதுக்கு எக்ஸாம்பிளாக நாங்கள் இப்போ கரண்ட்டில் என்னென்ன இருக்கோ அதை எல்லாத்தையும் வந்து ஒரு ரிசர்ச் பண்ணி எப்படி கொடுக்க முடியும் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அப்படிங்கிறத நாங்கள் ஐடியா பண்ணியிருக்கோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது ஜென்ரேட்டரோட சிமுலேஷன் உங்களுக்கே தெரியும். ஸ்லோ வேகமாக சுற்றும் போது எப்படி இருக்குது, ஸ்லோவாக இருக்கும்போது எப்படி, அதுக்கான பார் மேக்னெட்டிக் இதுக்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா வேல்யூ அதோட ஸ்ட்ரென்த் எல்லாம் கொடுக்கும்போது எப்படி மாறப்போகுது, இது எல்லாமே வந்து எப்படி அடாப்ட் பண்ணி நாங்கள் சொல்லி கொடுக்குறோம். அதாவது இது சிமுலேஷன் டெக்னிக். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா சிமுலேஷன் அப்படின்னா என்ன அப்படின்னா இந்த பொருள்லாம் நீங்கள் எங்கேயும் போய் தேட முடியாது. இந்த பொருள்லாம் வச்சு சொல்லித் தரணும் அப்படின்னா ரொம்ப கடினம். ஆனால் இந்த பொருள் என்ன வேலை பார்க்குமோ அதை நம்ம உருவாக்குறோம். அந்த பொருளுக்கான எல்லா விஷயங்களும் இருக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது ஓப்பன் சோர்ஸு, இது எல்லாம் கம்ப்ளீட்டாக ஃப்ரீ சிமுலேஷன் கொடுக்குறோம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா த்ரோட் இன்னைக்கு இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸை தான் அடுத்த காலம் அவங்களுக்கு தேவை அப்படிங்கிறதுக்காக நிறைய ரிசோர்ஸஸ் வந்து ஃப்ரீயாகவே இருக்குது. அந்த ரிசோர்ஸஸ் எல்லாம் எடுத்து நாங்கள் சொல்லிக் கொடுக்குறோம். அது ஃபிசிக்ஸ் மட்டும் இல்லை, மேத்தமெட்டிக்ஸ், பயாலஜி அண்டு கெமிஸ்ட்ரி. இப்போ இது பாருங்கள், இது மேத்தமெட்டிக்ஸ்க்கு. ஸோ ஆங்கிள்ஸ் எப்படின்னு பார்த்துக்குங்க, எவ்வளோ அழகாக ஒவ்வொரு சைட்டையும், அதாவது எந்தெந்த சைட்லாம் இருக்குது, அது எப்படிலாம் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது எல்லாத்தையும் நாங்கள் சொல்லுவோம். இப்போ 3 ஆங்கிள், இப்போ 2 ஆங்கிள்ஸ், உங்களுக்கே வித்தியாசம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரியான சிமுலேஷன் டீச்சிங்கை ஃபஸ்ட்டு இன்ட்ரோ கொடுக்குறது எது அப்படின்னா நம்மளுடைய 369 Tesla தான். எங்கே இருக்குது அப்படின்னா தேனி மாவட்டம் போடிநாயக்கனூரில் 6 to 8 இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஐஐடி ஃபவுண்டேஷனுக்கு அட்டகாசமான கிளாஸஸை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஃபோனிக்ஸ் கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம் நாங்கள். 10th students பார்த்தீங்க அப்படின்னா மேத்தமெட்டிக்ஸ்லையும் சயின்ஸ்லேயும் டாப் ஆஃப் the genius, அதாவது த்ரோட் இந்தியாவிலே அவனை அடிச்சுக்கிறதுக்கு யாருமே இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழலை நாங்கள் இங்கே உருவாக்கிட்டு இருக்கோம். செல்ஃப் ஸ்டடியை தான் நாங்கள் இங்கே மோட்டிவேட் பண்ணுறோம். செல்ஃப் ஸ்டடியை தான் இங்கே ரொம்ப ரொம்ப முக்கியமாக மோட்டிவேட் பண்ணுறோம். அதுக்கு தேவையான அனைத்து மெட்டீரியலும் நாங்கள் கொடுக்குறோம். மெட்டீரியல்லாம் சும்மா சாதாரணமாலாம் கொடுக்கல, எப்படி கொடுக்குறோம், அந்த மெட்டீரியல் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் இப்போ உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ அந்த புக்ஸ் உங்கள்கிட்ட நான் காமிச்சிக்கிட்டு இருக்கேன், நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு நாங்கள் பிரிண்ட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். ஸ்டூடெண்ட்ஸ் கொடுக்கும்போது எந்த அளவுக்கு நாங்கள் பிரிண்ட் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறத ஐடியா பண்ணியிருக்கோம் அப்படின்னு பாருங்கள். இப்படி படிக்கும்போது எப்படி படிப்பியான் அப்படிங்கிறத நீங்களே நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. அந்த அளவுக்கான எல்லா டீட்டெயில்ஸுமே நாங்கள் கொடுக்குறோம். இது மட்டும் இல்லை, இது ஃபிசிக்ஸ்க்கு அதே மாதிரி தான் இப்போ கெமிஸ்ட்ரிக்கு ரெடி பண்ணியிருக்கோம் நாங்கள். அதே மாதிரி தான் எஸ்எஸ்டிக்கு ஹிஸ்ட்ரிக்கு கம்ப்ளீட்டாக ரெடி பண்ணியிருக்கோம் இப்போ நாங்கள். இதே மாதிரி எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே என்டையராக ரெடி பண்ணியிருக்கோம். அட்டாசமாக பாருங்கள், அப்படியே பையன் பார்க்கும் போதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ஜாய் பண்ணி படிக்கணும் அவன். அதே மாதிரி சாப்டர் வைஸ் கொஸ்டின்ஸ் எல்லாமே ரெடி பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு சாப்டருக்கு தேவையான கொஸ்டின்ஸ் செட் எப்படி இருக்கணும், பிஓகே எப்படி இருக்கணும், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் எப்படி இருக்கணும், எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும், அவனா எப்படி படிக்கணும், யாரையும் டிபெண்ட் பண்ணாமல் அடுத்த கட்டத்துக்கு எப்படி நடக்கணும், காலேஜ் போகும்போது எப்படி படிக்கணும், இது எல்லாத்தையும் ஒரு பையனை பேசிக்லேருந்து சின்ன சின்னதாக ட்ரில் பண்ணி ட்ரில் பண்ணி ட்ரில் பண்ணி அவனை மிகப்பெரிய ஜாமவான உருவாக்குறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரே இன்ஸ்டியூட் எது அப்படின்னா நம்மளுடைய 369 Tesla தான். ஃபியூச்சர் டெக்னாலஜியில் எப்படி இருக்கும், ஃபியூச்சரிஸ்ட்டாக எப்படி நடத்தணும், மாடர்ன் ஏரா எப்படி இருக்குது, ஸோ அதுக்கு எப்படி அடாப்ட் பண்ணி நடத்தணும், இது எல்லாத்தையும் நாங்கள் கம்ப்ளீட்டாக நம்மளோட இன்ஸ்டியூட் 369 Tesla சொல்லி கொடுத்துட்ருக்கோம். தேனி மாவட்டத்துக்கு இப்படி ஒரு இன்ஸ்டியூட் மிகப்பெரிய வரப்பிரசாதம். ஸோ நம்மளுடைய மாணவர்கள் அனைவரும் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பயன்படுத்திக்கோங்க. இது எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னா தேனி மாவட்டம் Bodinayakanur RMTC depot பக்கத்தில் Taluk Office Lane அமைஞ்சிருக்கு. கீழே என்னோட கான்டாக்ட் நம்பர் இருக்குது. கிளாஸஸ் ஜாயின் பண்ணுமா பண்ணிக்கோங்க. வீக் டே கிளாஸஸ் இருக்கும், வீக்கெண்ட் கிளாஸஸ் எல்லாமே இருக்கும். தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லை, அடுத்து நாங்கள் என்ன பண்ணோம்னா ஒரு லேபரேட்டரி வச்சுருக்கோம், ஃபிசிக்ஸ் லேபரேட்டரி வச்சுருக்கோம், ரொபோட்டிக்ஸ் லேபரேட்டரி வச்சுருக்கோம், சிஎஸ்க்குன்னு தனியாக பிரத்யேகமான சர்வர்கள் வச்சுருக்கோம். சிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ப்ராம்ப்ட் இன்ஜினியரிங்கை வந்து எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத 6th standard பையனுக்கு நாங்கள் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதுதான் மிகப்பெரிய வாய்ப்பு. இந்த வாய்ப்பு இப்போயே பயன்படுத்திக்கோங்க. இப்போ இருந்து நீங்கள் படிக்க ஆரம்பிக்கிறாங்க பிள்ளைங்க, இப்போ இருந்தே சிபிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸுக்கு 6லேருந்து எங்கிட்ட நீங்கள் விட்டீங்க அப்படின்னா என்டையராக அவனை மிகப்பெரிய ஜமோ நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அவுட்புட் ரிசல்ட்ஸ் எல்லாமே இருக்கும். இது இப்போ தேனி மாவட்டத்தில் இருந்து அடுத்த கட்டமாக தமிழ்நாட்டுக்கு நாங்கள் மூவ் பண்ண போகிறோம். எங்களுடைய சிஎஸ் ஸ்டூடெண்ட்ஸை வச்சு அது எப்படி பண்ண போகிறோங்கிறத அடுத்த செஷன்லேயே அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.